காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை முகாம் அலுவலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் உரையாற்றியதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் ஒன்றியம் கலர் கலர்பதி ஊராட்சியில் கலர்பதி கிராம சேவை மையம் வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்ல கண்ணாலா தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பற்றாளர், சாலை ஆய்வாளர் பிரீத்தி, வேளாண்மைத்துறை அலுவலர் கோவிந்தசாமி மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். கிராம சபை கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம், டிரைனேஜ், குடிநீர், வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினார். கிராம சபை கூட்டத்தில் முக்கிய அம்ச கோரிக்கைகளை அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிராம சபை கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை தளர்பதி ஊராட்சி செயலாளர் சரவணன் செய்திருந்தார்.